இருந்தாலுமே ஃபாஸ்ட் ஃபுட் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து த்ரீ டாலரு. ஆனால் சுட சுட போடல, ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி, ஏதோ த்ரீ டாலர் கிடைக்கிறது ரொம்ப அதிசயம் தான். அதனால சரி ஒன்று வாங்கி சாப்பிட்டேன். ஆரஞ்சு இருக்குது, two point seven nine, okay தான், வாங்கலாம் போலயே ஆரஞ்சு. அது ஒன் பாயிண்ட் டூ நைனு. மாதுளம்பழம் வந்து one point two nine per pounds. Sugar cane one point nine nine. சூப்பராக வந்து ஹாங்காங் ரெஸ்டாரண்ட்ஸ் ஒன்று கண்டுபிடிச்சோம் வரும்போது சைனா டவுனில். பாருங்க எவ்வளோ மீட்டு பாருங்க. ஹாஃப் பவுண்டு கேட்டோம். ஹாஃப் பவுண்டுன்னா அதான் கிட்டத்தட்ட பாருங்க, அது வந்து தேர்ட்டி ஒன்று. அதுவே நீங்கள் செவன் டேஸ் எடுத்தீங்கன்னா வெறும் ஃபார்ட்டி ஒன் தான். இதுமாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதனால் வரீங்கன்னா இந்தமாரி பிளான் பண்ணி வாங்க, கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் நானும் கற்றுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கும் சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன் ஒன்று ஒன்றா. வந்து வால்க்ஸ்வேகன் பாருங்க, சரோஜா படத்தில் வருமே அது யூஎஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஏ கை காட்டிட்டு போறாருங்க அவரு. இங்கே பாருங்க, நம்ம லைப்ரரி உள்ள வந்திருக்கோம். பேச முடியாது லைப்ரரி உள்ள, அதனால் நான் அப்புறமா பேசுகிறேன். உள்ள வேடிக்கை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்றத. சான் ஃப்ரான்சிஸ்கோவில் யூஎஸ்ஏல இருக்க லைப்ரரி இப்படி தான் இருக்குது. ஐயோ சூப்பராக இருக்குல்ல, வியூவை பாருங்க. இங்கே பாருங்க, check out, library cards, accounts எல்லாமே அதுதான். மெயின் லைப்ரரி ஃபஸ்ட் ஃப்ளோர்னு போட்டிருக்காங்க இந்த சைடில். எத்தனை ஃப்ளோர் இருக்குது பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஃப்ளோர் இருக்குங்க. வெளியிலேயே லைப்ரரி உள்ளே நுழைஞ்ச உடனே புக் ரிட்டர்ன் வந்து இப்படி வச்சுருக்காங்க. உள்ளே போனாலாம் அவசியம் இல்லை, அப்படியே வெளியே இப்படி போட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
இங்கே பாருங்க, சான் பிரான்சிஸ்கோ பப்ளிக் லைப்ரரியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. மண்டே லைப்ரரி ஹவர்ஸு எல்லாமே க்ளீனாக போட்டிருக்காங்க பாருங்க. சண்டே வந்து பன்னெண்டு டு ஆறு தான் working hours. Saturday ten A M. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. ஃப்ரைடேவும் சண்டேவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது டைம். சைனா டவுனை வந்து அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். பாருங்க பாருங்க, வந்து விட்டோம் பாருங்க, வந்துட்டோங்க. சூப்பரா சைனா டவுன் வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம போயிட்டு எல்லா கடையிலும் என்ன நல்லா இருக்குது, என்ன ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது எல்லாத்தையும் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, சன்செட் ஆக போகுது. வந்து சிக்னலுக்காக வெயிட்டிங்க. ஆ சைனா டவுனில் போட்டாங்க சிக்னலு. சிக்னலை போட்டவுடனே இஷ்டத்துக்கு எல்லாரும் தாவுறாங்க. நம்ம எப்படி டயகனலாக கிராஸ் ஆயிடுறோம், ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அங்கே போயிட்டு அங்கேருந்து மாறுற மாதிரி ஆயிரும். சரி, போயிட்டு என்ன நல்லா இருக்குதோ எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். ம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது நமக்கு என்ன பாடத்தை புகட்டுதுன்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா, வாங்க போவோம். பாருங்க, ம் சூப்பர்ல. பர்சிமான் இந்த பழம் தக்காளி மாதிரியே இருக்கு பாருங்க. இது இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோ பார்க்கணும், பார்ப்போம். கிரேப்ஸ் இருக்குது. இப்படி நம்ம நடந்து போக போக எல்லா இடத்தாண்டுமே இப்படி தாங்க நாட்டு மருந்து கடை மாதிரி ட்ரெடிஷ்னலான கடைகள் நிறைய இருக்குது இந்த இடத்தாண்ட. நம்ம ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சால் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா. கடை தெருவுக்கு வந்த மாதிரி இருக்குது ஒரு ஃபீலிங்கு. மார்க்கெட் ஸ்ட்ரீட், அது எங்கேயோ மார்க்கெட் ஸ்ட்ரீட்னு ஒரு இடம் போகுது. ஆ பேக்கரி இருக்குது எது இருக்க. ம் பாருங்க, பேக்கரி டிசைன் பண்ணி தருவாங்க போல நம்ம கேட்குறதெல்லாம். இங்கே பாருங்க, ஐயோ இந்த மாதிரிலாம் டிசைன் பண்ணி தருவாங்க போல. வா, இங்கே பாருங்க, அழகா இருக்குல்ல இதெல்லாம் பார்க்கறதுக்கு, ட்ரெடிஷ்னல் ஸ்டைலு. ஓ, இது பாருங்க, இங்க பாருங்க, சைனா டவுன்ல வந்து நம்ம சாப்பிட்ற ஃபர்ஸ்ட் ஃபுட்டு இதுதான், ஃப்ரைட் ரைஸு. பாருங்க, சைனீஸ் ஃபுட்னாலுமே ஃபாஸ்ட் ஃபுட் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து த்ரீ டாலரு. ஆனால் சுட சுட போடல, ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி, ஏதோ த்ரீ டாலர் கிடைக்கிறதே ரொம்ப அதிசயம் தான். அதனால சரி ஒன்று வாங்கி சாப்பிட்டேன். சூப்பராக இருக்குது. பாஸ்மதி ரைஸ் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. ஆனால் தைவானில் நம்ம சாப்பிட்ட வரைக்கும் ரைஸ் வந்து கொஞ்சம் கொட்டை கொட்டையாக இருக்கும். இது கொஞ்சம் பாஸ்மதி ரைஸோ இல்லை தைலாந்து ரைஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கும். ஆனால் சூடாக இருந்தால் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும்.
ஓகே, இன்னும் நிறைய இருக்குது, பார்ப்போம். அதுக்குள்ளே சாப்பிட்டு போவோம். ம் இங்கே பாருங்க, எக்கச்சக்க கூட்டம் இருக்குது இந்த கடைக்கு முன்னாடி. நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கு போல், வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க போல். ம் நல்லா பெரிய கடையாக தான் தெரியுது. ஆஃபரில் தராங்க போல. எலுமிச்சம்பழம் இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய எலுமிச்சம்பழம், காலி ஆயிடுச்சு. ஆரஞ்சு இருக்குது, two point seven nine. Okay தான், வாங்கலாம் போலயே ஆரஞ்சு. அது one point two nine per pound அந்த ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு நல்லா இருக்குது, இது நல்லா ஜூஸியாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த கடையில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நம்ம இப்போ ரெண்டு ஆப்பிள் ரெண்டு பியர் வாங்கணும், அதாவது பேரிக்காய் வாங்கணும். ப்ரைஸ் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சம்திங் தான் இருக்குது. நல்ல ப்ரைஸுங்க. உள்ள அதேமாதிரி பப்பாளி பழம் கூட இருக்குங்க பாருங்க. ஆனால் கட் பண்ணுறதுக்கு தான் நம்மக்கிட்ட வந்து கத்தி இல்லை. One point three nine U S D per pound. எல்லாமே நல்ல ப்ரைஸில் இருக்குது. சைனா டவுன் வாங்க, நீங்கள் வந்து கட்டாயம் எல்லாமே ட்ரை பண்ணலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கிடைக்குது. அங்கே பாருங்க, மாதுளம்பழம், சுகர் கேன்லாம் கூட இருக்குது. மாதுளம்பழம் வந்து one point two nine per pounds, sugar cane one point nine nine two two U S D. இப்போ வந்து இந்த கடையில் வந்து ஏதோ கொஞ்சமாக திராட்சையும் அப்புறம் ஒரே ஒரு மாதுளம்பழம் எடுத்தோம். Three point three point one five வந்துச்சு. நமக்கு வந்து த்ரீ டாலர்ஸ்க்கே கொடுத்தாரு, எடுத்துகிட்டு போன்னு. ஓ, பறந்த மனசுக்காரராக இருக்காரு. ஓகேங்க, சூப்பரு. இந்த கடையில் வாங்கியாச்சு, போவோம். பேக்கரிலாம் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, டிம்சம்னு போட்டிருக்குது. ஓ, டிம்சம்ங்க. இது வந்து என்னது, ஹாங்காங் ஃபுட்டு. எப்படி இருக்குன்னு சாப்பிடுவோம் வாங்க, ஏதாவது லைட்டாக சாப்பிடுவோம். அதாவது ஒன்று பாருங்க. ஓ, இதெல்லாம் பாருங்க, அல்வா மாதிரி இருக்குது. ஐயோ, செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கு. நம்ம டிம்சம் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள தான் இருக்கோம். இவங்க கிட்ட என்னென்னலாம் இருக்குன்றது காட்டுறேன் பாருங்க. எல்லாமே இருக்குது. ஆ, இங்கே தான் சாப்பிட்றதுக்கு ஆர்டர் பண்ணியிருக்குது. அங்கே மீட் இருக்கு பாருங்க. இந்த மீட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒன் பவுண்ட் வந்து அஞ்சு யூஎஸ்டின்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து மூணு ஃபோர் இன்ச்சு. எதுவும் இல்லை, கஞ்சி தான். உள்ளே வந்தோம்னா இங்கே பாருங்க, மெனு எல்லாமே போட்டிருக்காங்க. இங்கிலீஷ்லேயே எழுதி போட்டிருக்காங்க. நம்ம எது வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பெமெலோ ஹனி சீசமி பண்ணு போட்டிருக்காங்க. அது பாருங்க, பொமெலோ வந்து ஸ்பெல்லிங் வந்து கொஞ்சம் தப்பா எழுதிட்டாங்க. நல்லா இருக்கும் போலியே, அது ஹனிலாம் போட்டிருக்கும் போலியே. இங்க பாருங்க, சூப்பரா வந்து ஹாங்காங் ரெஸ்டாரண்ட்ஸ் ஒன்று கண்டுபிடிச்சோம் வரும்போது சைனா டவுன்ல. பாருங்க எவ்வளோ மீட்டு பாருங்க. ஹாஃப் பவுண்டு கேட்டோம். ஹாஃப் பவுண்டுன்னா அதான் கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சம்திங் அதுக்குள்ளே தான் இருக்கும். டூ ஃபிஃப்டி கிராம்ஸ்குள்ளே தான் இருக்கும். இது ஒன்று. இது வந்து ஃபைவ் டாலரு ஆக்சுவலாக ஒன் பவுண்டு. இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ். அதுக்கப்புறம் இந்த கஞ்சி இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. ஹாங்காங் கஞ்சி நான் இதுக்கு முன்னாடி நான் தைவான்லேயே சாப்பிட்டு காட்டியிருப்பேன். செம்மையாக இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் உடம்ப வந்து நல்லா சீர்படுத்தும், நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, நல்லா இருக்கும். அதனால இது ஒன்று வாங்கியிருக்குது. ரெண்டு வகை இருந்தது, நான் இதுதான் ஆர்டர் பண்ணேன். ம் பர்ஃபெக்டாக இருக்குது. தொட்டுக்க வந்து நம்மக்கிட்ட மீட் இருக்குது பாருங்க. ம் சூப்பராக இருக்குது ஃப்ளேவரு, சூப்பருங்க. நம்ம வெளியிலலாம் சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பர்கர்லாம் வெறும் எட்டு டாலரு, ஒம்பது டாலர், ப பன்னெண்டு டாலர் சாப்பிட்டோம் நம்ம. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அநியாயம். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ஹெல்த்தியான பொருள். ம் வித் ஒரிஜினல் மீட்டோட சூப்பராக இருக்குது. ம் கட்டாயம் ட்ரை பண்ணுங்க, செம்மையாக இருக்குது. இந்த சாஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ம் அருமையாக பண்ணியிருக்காங்க. காரமாக அந்த பெப்பர் ஃப்ளேவர்லாம் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் கட்டாயம் ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த எக்கு மீட்லாம் கூட போட்டிருக்காங்க கொஞ்சம். ம் சப்போஸ் உங்களுக்கு வேணும் அடிஷ்னல் வேணால் இதை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சில்லி பேஸ்ட் வச்சுருக்காங்க, அதை ஏதாவது ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவல் ஆகிடும். இதுவே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட இதை தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ஊறுகாய் ஊறுகாய் இருந்தாலும் ஓகே, இது சூப்பராக இருக்குது அதை விட. ம் சரி, நான் சாப்பிட்டுட்டு போக பார்க்குறேன். ஏன்னா வந்து ஆறு மணிக்கே கடையை க்ளோஸ் பண்ணிடுவாங்களா, நமக்கு டைம் இல்லை. ஓகேங்களா, பத்து நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே சாப்பிட்டு ஏற கட்டணும். அதுக்குள்ளே வேறு ஏதாவது கிடச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா, வாங்க வாங்க சாப்பிட்டு ஓடிடும். ம் இங்கே பாருங்க, அப்பா முரட்டுத்தனமாக இருக்குது. இந்த மாதிரி ஃபுட்டும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று ஒன்று சாப்பிட்லாம் போலங்க. அவ்வளோ ஃபுட்டு கிடக்குது உள்ள. சைனா டவுன் வந்துட்டோம்னா நல்ல ப்ரைஸில் கிடைக்குதுங்க. செம்மையாக இருக்குது. இருட்டிடுச்சு இப்போ ஆக்சுவலாக. இங்கே பாருங்க, நிறைய காய்கறி பழம் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸு. வெளியில் கிடைக்கிறத விட இங்கே நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத விட இந்த மார்க்கெட்டில் வந்து அப்படியே ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கம்மியாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. அதனால தான் மக்கள் வந்து அவ்வளோ குவிஞ்சு வாங்குறாங்க போல். ம் நல்லா இருக்குது, நிறைய வெரைட்டி கிடைக்குது. அதனால கட்டாயம் வந்து ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ஆறு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுதான் ஒரே ஒரு ட்ராபேக்கு. கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மள எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க முடியும். பாருங்க, அதெல்லாம் மேலே ஏறுது. ம் இப்போ வந்து அடிக்கி விழுந்திருப்போம் நேரம். சரி, இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். நிறைய மீட்டு, சீ ஃபுட்டு, மீன், இறா, நண்டு எல்லாமே கிடைக்குது. பாருங்க, ஃப்ரெஷ்ஷாகவே உள்ளே வந்து அப்படியே மிதந்துட்டு இருக்குது. உள்ள தொட்டி தொட்டியாக வச்சுருக்காங்க பாருங்க. உள்ள எல்லாமே ஒரிஜினல் லைவ் அப்படியே இருக்குது. ஆப்பிள் இங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க. அங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. One point three nine apple. Orange வந்து நம்மக்கிட்ட நைஃப் இல்லை, இல்லைன்னா ஆரஞ்சு வாங்கிட்டு இருக்கலாம்.
ஃபுல்லாக காய்கறியாக இருக்குது. இது வந்து பஸ் ஸ்டேஷன் வந்து போச்சு. அப்படியே நடந்து வந்தோம்னா அடுத்த பஸ் ஸ்டேஷனே இப்போது. சூப்பரு. கடை வீதி செம்மையாக இருக்குதுங்க. எல்லா பொருளும் கிடைக்குது. ஏசியாவில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருளுமே எல்லாமே இங்கே, அதாவது சைனாவில், தைவானில், சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் கிடைக்கிறத எல்லாமே கிடைக்குது. இந்தியன் ஸ்பைசஸ் கிடைக்கணும்னா அதுக்கு இன்னொரு கடை இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். அது நான் வேணால் பார்க்குறேன், நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு வேணால் ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இங்கேருந்து அப்படியே ஏற்ற ஏற கட்டிடலாம் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். இப்போ ஆறாக போகுது, டைம் ஆயிடுச்சு. ஏற கட்டிட்டு போகலாம். அங்கே ஒரு சில ஸ்நாக்ஸ் மாதிரிலாம் கிடைக்குது போல் அந்த கடையில். அங்கே இருக்குது பாருங்கள் அந்த கடையில். இங்கே பாருங்க, இந்த மாதிரி செம்மையான கேக்கெல்லாம் இருக்குதுங்க. அஞ்சு டாலருக்கு. நம்ம ஒரு கோகோனட் கேக் ஒன்று வாங்கினோம். அது வந்து டூ வந்து வந்து ஃபோர் டாலருக்கு வச்சாங்க. இது வந்து ஃபைவ் டாலருக்கு எல்லாமே இருக்குது. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்குள்ள. பாருங்க அந்த பாப்பா நடக்க மாட்டேன் நடம் பிடிக்குது போல. பாருங்க எல்லாமே ஏற கட்டிக்கிட்டு இருக்காங்க. சைனா டவுனே காலி ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ பரபரப்பாக இருந்தது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. கொஞ்சம் அப்படி இருட்டின உடனே ஆறு மணி டான்னு க்ளோஸ் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் கழுவிட்டு இருக்காங்க. கடை வீதியெல்லாம் இப்போ கிளியர் ஆகி போச்சு. நேற்று வரும்போது அதான் எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. என்னடா இது சைனா டவுன் அது சொன்னாங்க, பயங்கரமாக இருக்கும்னாங்க. ஆனால் தைலாண்டில் அப்படி இல்லை, விடிய விடிய ஒரே கூத்தாக இருக்கும். பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் கூட அப்படியே ஃபைவ் பார் செம்மையாக இருக்கும். ஆனால் இங்கே யூஎஸில் வந்து இப்படி தான் இருக்குது. வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸு. ஆறு மணிக்கெல்லாம் சட் சட்னு க்ளோஸ் பண்ணி எதுவுமே இல்லாத மாதிரி ஏதோ இதுவாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங். பாருங்க பஸ் வருது. இது ஏறினா நம்ம வீட்டுக்கு போக முடியுமா தெரியலையே. இப்படி தாங்க இருந்துச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸு, நல்லா இருந்துச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணலாம். நீங்கள் வர்றீங்கன்னா இந்த இடத்த கட்டாயம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்ல பட்ஜெட்லேயே ட்ராவல் பண்ணணும்னா இந்த இடத்துல பக்கத்துலேயே கொஞ்சம் வீடு எடுத்தீங்கன்னா செமையாக இருக்கும். நீங்கள் வந்து பட்ஜெட்டில் ஒரு வாரம் நான் ரெண்டு வாரம் கூட தாராளமாக தங்கலாம். நீங்கள் வெளில தங்குனீங்கன்னா மூணு நாளில் செலவாகிற அமௌண்ட்டை நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக்காவது நீங்கள் ஸ்டே பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் ஃபுல்லாத்தையுமே. அந்த முனி கார்டெலாம் சொன்னால் பார்த்தீங்களா, அந்த கார்டு நம்ம இப்போ அன்லிமிட்டட் த்ரீ டேஸ் சொன்ன பாருங்க, அது வந்து தேர்ட்டி ஒன்று. அதுவே நீங்கள் செவன் டேஸ் எடுத்தீங்கன்னா வெறும் ஃபார்ட்டி ஒன் தான். இதுமாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதனால் வரீங்கன்னா இந்தமாதிரி பிளான் பண்ணி வாங்க, கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் நானும் கற்றுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கும் சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன் ஒன்று ஒன்றா. ஓகேங்களா? சேர்ந்து பயணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்க, மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. ஓகேங்களா? பார்ப்போம். Bye bye.